ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே நியூ டிசைன்ஸாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பால் முகப்பு செயின் தான். ஃபினிஷிங் பற்றி சொல்லவே வேண்டாம், ரியல் கோல்டோட ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. Full white, white ruby, emerald and வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு வித் பிங்க்கு, அப்புறம் green pink white multi colour. So இது நாலு கலர் காம்பினேஷன் வந்து அவைலபிள் இருக்குது. அழகான த்ரீ பால் செட் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான முகப்பு செயின். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்டு இங்கே போடுற வீடியோவில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ இயர் அண்ட் வந்து கிறிஸ்மஸ்க்காக வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எது செலக்ட் பண்ணாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். பால் முகப்பு செயின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான். இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வியர் பண்ணவும் அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு முகப்பு செயின். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா. அறுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பால் முறு முகப்பு செயின் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு செயின்லேயே பால் டிசைன் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணே மூணு பால் இருக்க மாதிரி தான் பார்த்துருப்போம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பால்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கேப் விட்டு ஒரு த்ரீ பால்ஸ் ஒன்றா இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் கேப் விட்டு சிங்கிள் பால் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பர்வான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். குவாலிட்டிலையும் சரி, பார்க்க லுக்கும் சரி, ரியல் கோல்டோட ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபெஸ்டிவல்காக கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் நீங்கள் இருக்க நம்பருக்கு ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான டிசைன் தான். இதில் வந்து பால் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு செயினில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா full white, white with green, white, green, ruby எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஒரு ஃபோர் கலர்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஒரு அஞ்சு சவரனில் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெயிட் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து அறுநூற்றம்பது ரூபா. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான முறுக்கு டிசைனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பால் அண்ட் வந்து முறுக்கு டிசைன் வந்திருக்க மாதிரி இருக்கும். சூப்பர்வான ஒரு மு முகப்பு செயின்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பால் சைஸே வந்து ஒரு ஸ்மால் சைஸாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பால் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு சிங்கிள் பால் செயின்லேயே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. முகப்பு செயின்லேயே பார்த்தீங்கன்னா ரூபி, க்ரீனு, ஒயிட் எல்லாமே வந்துட்டு இதிலே வந்திருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் இருக்குது. பார்க்கவே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன். ஜஸ்ட் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான முகப்பு செயின், பால் செயின் தான். பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பாலில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பட் ரெண்டு பால் பார்த்திங்கன்னா ப்ளைனாக கோல்டன் கலர்லேயே வந்துட்டு வந்துட்டுருக்கும். ஒரு சூப்பர்வான டிசைன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிள் இருக்குது. Multi colour ruby, white, full ruby so available இருக்குது. இப்போ காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாலில். அடுத்து ரெண்டு இருக்க பால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கோல்டன் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான design. Full white, white with pink, white, pink, green மூணு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு six double nine free shipping, அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ இயர் கிறிஸ்மஸ் வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன். ஒரு ரதத்தில் அம்மன் இருக்க மாதிரியான ஒரு முகப்பு செயின். ஒரு சூப்பர்வான டிசைன். பார்க்கவே வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் சின்ன சின்ன ஒர்க்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. குட்டி குட்டி ஒர்க்குமே குட்டி குட்டி டிசைனுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கோல்டில் எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அதே மாதிரி வந்துட்டு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க கட் ஒர்க்லாம் பார்த்திங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சூப்பர்வான டிசைன். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒயிட்டு, க்ரீனு, பிங்க் மூணு கலருமே கம் கம்ப்ளீட்டாக இதில் வந்து வந்திருக்கும். ஒரு அழகான முகப்பு செயின். ஸோ அந்த உங்களுக்கு அந்த முகப்புக்கு ஏற்ற வெயிட் இருக்கிற மாதிரி செயினோட லென்த்துமே வந்து வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணால் கோல்டாக கவரிங்கா அப்படின்னு வந்து கேட்குற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங். ரியல் கோல்டோட ஃபினிஷிங்கை அப்படியே கொடுத்துருப்பாங்க. பார்க்க நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. டிசைனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா free shipping, nine five zero free shipping. ப்ரைஸோட screenshot பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபெஸ்டிவலுக்காக நியூ அரைவல் கொண்டு வந்திருக்கும். ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ டக்குன்னு ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சூப்பரான அம்மன் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்லாம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கோல்டுலேயே ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு டிசைன். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர்வாக இருக்கும். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபினிஷிங் பற்றி சொல்ல வேண்டாம். சின்ன சின்ன ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பர்வான ஒரு ஃபினிஷிங். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் சாரி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கோம்ல அதே மாடலில் இருக்கும். பட் வந்து ஸ்டோன் ஒர்க் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா free shipping, six double nine free shipping. So same model but செயினோட length மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அதை விட இது செயின் லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருப்போம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஹாட் சேலிங்கில் இருக்க ஒரு முகப்பு செயின். இந்த முறுக்கு மாடல் செயினில் பால் செயின் தான் இது. எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு fast moving collections. Five fifty rupees free shipping. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான சிம்பிள் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின். ஸோ நாணல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியாக தேர்ட்டி டூ இன்ச்சஸில் இருக்கும். ஸோ வியர் பண்ணவும் உங்களுக்கு வெயிட்டே இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக அவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு இருக்கக்கூடிய முகப்பு செயின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே பீகாக் இருக்கும். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபியில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பால் சென்டரில் பீகாக் வர மாதிரி இருக்கும். ஒரு அழகான முகப்பு செயின், சூப்பர்வான டிசைன், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்.
இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு மாதிரி ஒரு பால் ஷேப் இருக்கும். அண்ட் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பால் ஷேப் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட்டு, ஃபுல் ஒயிட் எல்லாமே கலந்து வந்துடும். இதோட ப்ரைஸ் எட்நூற்றி எண்பது ரூபா free shipping. Eight eight zero free shipping. So டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஒயிட்டும் இன்னொரு பக்கம் ஃபுல் ஃபுல் ஒயிட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகான டிசைன். அந்த பாலில் மட்டும் வந்துட்டு உங்களுக்கு கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். இன்னொரு மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ வீடியோவிலேயே காமிச்சிருப்போம் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குன்றது. எது வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இதோட இமேஜஸ்லாம் வேணும்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணும்போது கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஹாட் சேலிங்கில் இருக்குது இந்த பீகாக் டிசைன் தான். ஸோ ஃபஸ்ட்டில் இருந்து இப்போ வரைக்குமே நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துட்ருக்க ஒரு சூப்பர்வான முகப்பு செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ruby white, full white, ruby white, green மூணு கலர் காம்பினேஷனில் இருக்கும். ஒரு அழகான பீகாக் முகப்பு செயின். ஸோ ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எட்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இப்போ நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Overall Tamil Nadu free shipping. இந்த ஃப்ரீ ஷிப்பிங் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.